அஸ்ஸலாமு அலைக்கும், Hathick M channel. இன்றைக்கி நான் குஸ்கா சோறு தான் செய்ய போகிறேன். குக்கரில் தான் நான் தாளிக்கிறேன். நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன், ஆயில் கொஞ்சம், பட்டை ஏலக்காய். எண்ணெய் சூடாகணுன்னு நம்ம போட்டுக்கலாம். ஒரு 2 பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ரம்பையில் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். தக்காளி 2, பச்சை மிளகாய் 2, மல்லி இலை கொஞ்சம் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வத்த பொடி 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சோல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேவைக்கு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 4 கிளாஸ் அரிசிக்கு 8 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவைக்கு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு பாதி எலுமிச்சம்பழம் நான் புளிஞ்சு ஊற்றிருக்கேன். நம்ம 3 விசில் வச்சு நம்ம எடுத்துடலாம். இந்த சாப்பாட்டுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு தான் நான் பொரிக்க போகிறேன். உருளைக்கிழங்கு தொலியெல்லாம் செதுக்கி நம்ம நீட்டமாக கட் பண்ணி எடுக்கணும். என் பையனுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணால் அது வேண்டாமா, இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டான். என் பையன் வந்து கரெக்டாக 12:40க்கு வீட்டுக்கு சாப்பிட வருவான். நான் அதுக்குள்ளே செய்யணும். வீட்டில் வந்து எந்த பொருளும் இல்லை, இருக்கிறத வச்சு நான் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து டைலரிங் வேலையும் பார்க்குறேன். வர்ற துணியே தைச்சி கொடுப்பேன். இது வந்து இவ்வளோ நேரம் தைச்சிட்டு இருந்தனால எனக்கு டைம் ஆகிட்டு. உங்களுக்கு டைலரிங் ரொம்ப பிடிச்சா என் வீடியோவை பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உருளைக்கிழங்கை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். வத்தத்தூள் 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்போ தான் முறுமுறுன்னு இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு வேண்டாம், நம்ம அதை பொரித்து எடுத்துடலாம். மேலே வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம்.
நல்லா முறுமுறுன்னு பொரிஞ்சிட்டு நான் அள்ளிடுறேன். குக்கரை வந்து நம்ம திறந்து பார்க்கலாம், சாப்பாடு ரெடி ஆகிட்டான்னு பார்க்கலாம். சாப்பாடு ரெடி ஆகிட்டு உருளைக்கிழங்கு பொரித்து குஸ்கா சோறு. அரை மணி நேரத்தில் சமையல் முடிஞ்சிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.